ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய பெருமை.
And uh, I'm doing two very interesting characters. Nayanthara உண்டு, நித்யா மேனன் உண்டு. Um, ഞാൻ ഞാൻ ഒരു മലയാളി, നയൻതാര ഒരു മലയാളി, നിത്യ മേനൻ ഒരു മലയാളി, പ്രൊഡ്യൂസർ ഷിബു ഒരു മലയാളി. ഇവർ രണ്ട് പേർ മലയാളി, നമ്മൾ എല്ലാവരും മലയാളി. So so I get a feeling ഇത് ഒരു വലിയ ഹിറ്റ് ആവും എനിക്ക് തോന്നുന്നു.
Your wife ഒരു മലയാളി. I think so too, without a doubt, അല്ലേ?
ഞാൻ ഞാൻ ഒരു മലയാളി, നയൻതാര ഒരു മലയാളി, നിത്യ മേനൻ ഒരു മലയാളി.
Your wife ഒരു മലയാളി.
So I
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க.
விக்ரம் யார் இவர்? இவர் தெலுங்கரா மலையாளியா? பல பேர் சொல்லுவாங்க இவருடைய ஊர் பரமக்குடின்னு. இவர் பல்லர் சமுதாயத்தை சார்ந்தவனும் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று கேட்குறோம், உண்மையிலே இவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தானா? இவருடைய சொந்தக்காரவங்க யாருனாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இவருடைய பொண்ணை தான் பல்லர் குடிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரா? எதை வச்சு இவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறீங்க? இவர் மட்டும் இல்லைங்க, தன் அடையாளத்தை மறைக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களுமே இவரை போல தான். போகிற ஊரெல்லாம் அந்த ஊரை சார்ந்தவன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய உண்மையான அடையாளத்தை மறைச்சு வாழ்வாங்க. இப்போ இவரே எடுத்துக்கோங்களேன், ராஜராஜ சோழனின் பெருமையெல்லாம் நார்த் இந்தியாவில் போய் பேசியிருக்கார்.
What they have done is they have an outer wall. Then inside that they have a corridor of six feet, which is an open, just a corridor. And then they have another structure inside, which goes all the way to the top, which is why they can withstand earthquakes, which is why they stood so long. So these are all things that we need to know about.
அதாவது தஞ்சை பெரிய கோயிலை பற்றிலாம் பேசியிருக்காரு. ஆனால் ஆதித்த கரிகாலனை கொன்னது பிராமணர்கள் தான் எங்கனாச்சும் பேசியிருக்காரா? பேச மாட்டார். அப்படி பேசுகிற ஆளாக இருந்தாருன்னா அவர் இந்த படத்திலேயே எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த படம் எடுத்ததே பிராமணர்கள் தானே. வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, இந்த டைலாக் கேட்டிருக்கீங்களா? இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் கட்டபொம்மன் ஞாபகம் தான் வரும். ஆனால் உண்மையாக இந்த வசனத்தை பேசியது நம்ம கள்ளர் குடிகளை சார்ந்த மன்னர்கள் தான்.
ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்பாகவே, அதாவது திருமலை நாயக்கர் காலத்தில் இந்த வசனம் மேலூர் நாட்டு கள்ளர்களால் பேசப்பட்டது என்று நான் சொல்லலை. மதுரை கண்ட்ரி மேனுவல், அதாவது ஆங்கிலேயர்களால் அன்றைக்குள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வரலாறுகளை, மதுரை பகுதியில் உள்ள வரலாறுகளை எழுத பணிக்கப்பட்ட ஜே ஹெச் நெல்சன் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டிலே இந்த செய்தியை பதிவு செய்கிறார். அது இன்றும் நம்ம பார்த்துக்கலாம், வலையொலியில் பார்த்துக்கலாம். அதில் வந்து தன்னரசு நாட்டு கள்ளர்கள் தான் the rain is the land why we pay the tax, இந்த நிலம் எங்களுக்கானது, வானம் மழையை பொழிகிறது, எங்கள் எருதுகள் உழைக்கிறது, இதற்கான பலனை நாங்கள் தான் அனுபவிக்க வேண்டும்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் இறைத்தாயா, நீர்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா?
பாருங்க, ஒரு நடிகனை வச்சு வரலாற்றையே மாற்ற முடியுன்றதுக்கு இது ஒரு சிறந்த சான்று. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கள்ளர் மன்னர்களை சொன்ன இந்த டைலாக்கை கெட்டி பொம்மலுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த கெட்டி பொம்மலோட திருட்டு பட்டத்தை நம்ம கள்ளர் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது கள்ளர்னா திருடர்கள் தான் அப்படின்னு ஒரு பொய்யான பொருளை கொடுத்துட்டாங்க அந்த பேருக்கு. இதுதாங்க இந்த படங்கள் பண்ணுற வேலையை. இறுதியாக என்ன சொல்ல வரோன்னா, இந்த சினிமாவையும் இந்த சினிமா நடிகர்களையும் எக்காரணத்துக்கு கொண்டும் நம்பாதீங்க. நம் தமிழர்கள் கையில் எப்போ சினிமா வருதோ அப்போ தான் இங்கே நேர்மையெல்லாம் எதிர்பார்க்க முடியும். அதனால் இந்த திரைப்படங்களையும் திரைப்பட நடிகர்களையும் நம்பி நேர விரயம் செஞ்சிடாதீங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்ரீமதி இறந்தாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆரிய திராவிட கட்சிகள் எல்லாமே அதை மறைக்க பார்த்தாங்க. இருந்தும் ஸ்ரீமதியுடைய பெற்றோர்கள் போராடியதற்கான காரணம் என்ன? அவங்களுக்கு மக்கள் துணையாக இருப்பாங்கன்னு தான். ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாரும் அதை மறந்துட்டு பொன்னியின் செல்வன்னு பேச ஆரம்பிச்சிருக்கோம். இது இப்போ மட்டும் நடக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் இது மாதிரி உயிர் பலி நடக்கும் போதெல்லாம் ஒரு பிரபலமான படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த போராட்டத்தை நீர்த்து போக வச்சுருவாங்க. அதனால் இந்த சினிமா மோகத்திலிருந்துலாம் வெளியே வந்தால் தான் இங்கே நடக்கிற உலக அரசியல் வெட்ட வெளிச்சமாக புரியும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.